Kanchipuram T K நம்பி தெருவில் அமைந்துள்ள காங்கிரஸ் மாநகர தலைவர் அலுவலகத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பிஎல்ஏ மற்றும் எஸ்ஐஆர் குறித்த சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் சீனிவாச ராகவன் தலைமையில் நடைபெற்றது. மாநகர தலைவர் நாதன் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளர்களாக தாம்பரம் நாராயணன், வழக்கறிஞர் குமார், வழக்கறிஞர் மதிமதி, மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் கதிரவன், துணைத் தலைவர் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள். இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் மதியழகன், மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன், மாவட்ட துணைத் தலைவர் தாரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பத்மநாபன், அரங்கநாதர் அன்பு நகர் அன்பு, மாநில எஸ்சி எஸ்டி பிரிவு பொதுச் செயலாளர் கன்னியப்பன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் முருகன், சாந்தகுமார், பாலமுருகன், மகேந்திரன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் டி பி சீனிவாசன், லோகநாதன், செவிலிமேடு பிரபு, தென்னேரி சுகுமார், இளைஞரணி யோகி, ஐயம்பேட்டை முனியன், நூல்கடை ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பிஸியா பிஸி.